அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் ஒரு கதை வெறும் ஒரு கதை அல்ல. அது மனித குலத்தின் தொடக்கம், நமது வேர்கள் மற்றும் இறைவனுக்கும் நமக்கும் இடையேயான நித்திய உறவை பற்றியது. இது ஆதாம் ஏவாள் பற்றிய கதை. ஆனால் இது ஒரு சாதாரண கதை அல்ல. இது இறைவனின் அளவற்ற அன்பு, மனிதனின் தனித்துவமான நிலை, பாவம் மற்றும் மீட்பின் வாக்குறுதி ஆகியவற்றை பற்றி பேசுகிறது. ஆதியிலே தேவன் இந்த பிரபஞ்சத்தையும் அதிலுள்ள அனைத்தையும் உருவாக்கினார். நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், கடல்கள், மலைகள், பறவைகள், விலங்குகள் என அனைத்தையும் அவருடைய வல்லமையின் சான்றாக இருந்தன. ஆனால் இவற்றுக்கு மத்தியில் அவர் ஒரு பெரிய சிறப்பான ஒரு படைப்பை உருவாக்க விரும்பினார். அதுதான் மனிதன். நமது சாயலில் நமது உருவத்தில் மனிதனை உருவாக்குவோம் என்று இறைவன் கூறினார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! மற்ற படைப்புகளைப் போல அல்லாமல் மனிதனை தன்னுடைய சாயலில், அதாவது பகுத்தறிவு, அன்பு, நீதி, படைப்புத்திறன் போன்ற தெய்வீக குணங்களை கொண்ட ஒரு உயிராக உருவாக்கினார். இறைவன் ஆதாமை மண்ணால் உருவாக்கி அவனது மூக்கில் ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்போது ஆதாம் ஜீவனுள்ள ஆத்மா ஆனான். இந்த ஒரு செயல் மனிதன் மற்ற படைப்புகளிலிருந்து எவ்வளவு வேறுபட்டவன் என்பதை காட்டுகிறது. விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ஜீவன் உண்டு. ஆனால் மனிதனுக்கு மட்டுமே தெய்வீக ஜீவன் உண்டு. மனிதனுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உள்ள வேறுபாடுகளும் இவைகளே. விலங்குகள் உள்ளுணர்வால் செயல்படுகின்றன. ஆனால் மனிதனுக்கு எது நல்லது எது கெட்டது என்று பகுத்தறியும் திறன் உண்டு. பாவம் செய்த ஆதாம் ஏவாள் வெட்கப்பட்டு ஒளிந்து கொண்டார்கள். அந்த வெட்க உணர்வு மனிதனுக்கு மட்டுமே உண்டு. அது ஒரு தார்மீக உணர்வின் வெளிப்பாடு. மற்ற உயிரினங்கள் ஒலிகளை எழுப்பினாலும் மனிதனுக்கு மட்டுமே மொழியின் மூலம் சிந்தனைகளையும் உணர்வுகளையும் சிக்கலான முறையில் வெளிப்படுத்தும் திறன் உண்டு. மேலும் இசையையும் கலையையும் இலக்கியத்தையும் உருவாக்கும் படைப்பாற்றல் மனிதனுக்கு மட்டுமே உண்டு. விலங்குகளுக்கும் மற்ற சமூக அமைப்புகளுக்கும் இருக்கிற வேறுபாடுகளும் இவைகளே. மனிதன் மட்டுமே சட்டங்களையும் நீதிகளையும் அமைப்புகளையும் கலாச்சாரங்களையும் உருவாக்கி அதை அடுத்த அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடிகிறது. இது மனிதனின் சிக்கலான ஒரு சமூக அமைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இறைவன் அவர்களை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். இது ஒரு சொர்க்கமான பூமி.
அங்கே அவர்களுக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்க உரிமை இருந்தது. ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருந்தது. தோட்டத்தின் நடுவில் உள்ள நன்மை தீமை அறியும் விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். இது ஒரு சிறிய நிபந்தனை, ஆனாலும் கீழ்ப்படிதலுக்கு உண்டான ஒரு தேர்வு. ஆனால் பொறாமை கொண்ட சாத்தான் ஒரு பாம்பின் உருவத்தில் ஏவாளிடம் வந்தான். நீங்கள் இந்த கனியை புசித்தால் நீங்கள் கடவுளைப் போல ஆவீர்கள் என்ற ஆசை வார்த்தைகளை கூறினான். ஏவாள் அந்த கனியை புசித்து ஆதாமிற்கும் கொடுத்தாள். இருவரும் அந்த கனியை புசித்தபோது அவர்களின் கண்கள் திறந்தன. ஆனால் ஞானமல்ல, அதற்கு பதிலாக வெட்கமும் பயமும் அவர்களை சூழ்ந்தன. இதுதான் இந்த உலகத்தின் முதல் பாவம், கீழ்ப்படியாமை. இறைவனின் அன்பான கட்டளைகளை மீறிய செயல். இந்த ஒரு செயல் மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையிலான உறவில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தியது. ஏதேன் தோட்டத்தின் அமைதி உடைந்தது. இறைவன் அவர்களை தேடி வந்தார். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். அந்த கேள்வி இறைவனின் கோபத்தின் வெளிப்பாடாக அல்லாமல் அவரது அன்பின் துயர அழைப்பாக ஒலித்தது. பாவத்தின் விளைவாக ஆதாமும் ஏவாளும் பயந்து ஒளிந்து கொண்டார்கள். அவர்கள் செய்த தவறை உணர்ந்தபோது இறைவன் அவர்களுக்கு தண்டனைகளை அறிவித்தார். ஏவாளுக்கு பிரசவ வேதனை அதிகரித்தது. ஆதாமிற்கு அவன் நிலத்தை கடினமாக உழைத்துத்தான் உண்ண முடியும் என்ற தண்டனை கொடுக்கப்பட்டது. மேலும் அவர்கள் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆனால் இந்த தண்டனைக்கு மத்தியில் இறைவனின் அன்பு ஒரு புதிய வழியில் வெளிப்பட்டது. அவர்கள் நிர்வாணத்தை மறைக்க இலைகளை அணிந்திருந்தனர். இறைவன் ஒரு மிருகத்தின் தோலால் செய்யப்பட்ட உடைகளை அவர்களுக்கு அணிவித்தார். ஒரு மிருகம் பலியானதால்தான் அந்த ஆடைகள் அவர்களுக்கு கிடைத்தன. இதுதான் முதலாவது பலி, மனிதனின் பாவத்திற்காக ஒரு உயிரின் பலி. இது வரப்போகும் மீட்பரின் பலிக்கான ஒரு முன்னறிவிப்பு. இறைவன் பாம்பை நோக்கி, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை நசுக்கும், நீ அதன் குதிகாலை நக்குவாய் என்று சொன்னார். இதுதான் முதலாவது தீர்க்க தரிசனம். அதாவது இது வெறுமனே ஒரு சாபம் அல்ல, இது மீட்புக்கான வாக்குறுதி. ஸ்திரீயின் வித்து, அதாவது இயேசு கிறிஸ்து சாத்தானின் தலையை நசுக்குவார், அதாவது பாவத்தின் அதிகாரத்தை முறியடிப்பார். நாம் ஏதேன் தோட்டத்தில் இழந்த எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மீண்டும் பெறுவோம் என்ற நம்பிக்கை இந்த ஒரு வாக்கியத்தில் அடங்கியுள்ளது.
ஆதாம் ஏவாள் கதை நமக்கு பல பாடங்களை கற்பிக்கிறது. இறைவனின் அன்பை, அவர் நம்மை எவ்வளவு தனித்துவமாக படைத்துள்ளார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாவம் நம் வாழ்வில் ஒரு பெரும் பிளவை உண்டாக்க முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். ஆனால் இந்த கதை அத்தோடு முடிந்துவிடவில்லை. பாவத்தின் மத்தியிலும் இறைவன் நமக்கு மீட்பின் வாக்குறுதியை அளித்தார். அவர் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். பிரார்த்தனை என்பது இறைவனுக்கும் நமக்கும் இடையிலான பாலமாக இருக்க வேண்டும். ஆதாம் ஏவாள் செய்த தவறிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இதுதான். பயந்து ஒளிந்து கொள்வதற்கு பதிலாக நாம் நமது குறைகளையும் பலவீனங்களையும் இறைவனிடம் ஒளிவு மறைவின்றி ஒப்புவிக்க வேண்டும். ஆம், ஆதாம் ஏவாள் கதையை மனித குலத்தின் வீழ்ச்சியை பற்றியது. ஆனால் அதைவிட அதிகமாக அது இறைவனின் அளவற்ற அன்பையும் நமது மீட்புக்கான அவருடைய நித்திய திட்டத்தையும் பற்றியது. நாம் ஒருபோதும் தனிமையாக இல்லை. நமது தவறுகளின் மத்தியிலும் இறைவன் நம்மை மன்னித்து மீண்டும் நம்மை அரவணைக்க காத்திருக்கிறார். இதுவே ஆதாம் ஏவாள் கதையின் முக்கியமான செய்தி. இறைவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.